வணக்கம் லட்சுமி நாராயணா யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் லட்சுமி நாராயண மண்டப ஆதரவாளர்களுக்கும். நாங்கள் இன்றைக்கு இதில் வந்து சில நண்பர்களை வந்து நாங்கள் போட்டி கொண்டிருக்கிறோம். எங்களோட சாப்பாடு எப்படி, எங்களோட சாப்பாட்டு வகைகளில் மாற்றங்கள் வர வேண்டுமா, இல்லை என்றால் இப்படி கொண்டு போகலாமா என்பதை பற்றி சில நண்பர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் இப்போ உங்களுக்கு நாங்கள் வந்து இதை எங்களோட யூடியூப் சேனல் மூலம் தெரியப்படுத்துகின்றோம். மாற்றங்கள் வர வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் கொமெண்டில் எழுதுங்கள், நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருகின்றோம்.
நல்லா இருந்த கறிகள் தேவையான இந்த இதர பொருட்கள் எல்லாம் வேண்டி செய்ததுக்கு நாங்கள் அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதோட விசேடமாக பாயசம் மிகச் சிறப்பாக இருந்தது. ஓகே.
ஓகே, நன்றி.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
நீங்கள் நீண்ட காலமாக எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே ரெண்டு வருஷமாக இங்கே சாப்பாடு கொடுத்து இருக்கோம். கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு கொடுத்து நடத்தி கொண்டு வரோம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அதிக நாட்கள் எங்களோட மண்டபத்துக்கு சாப்பாடு தேடி வாரீங்க.
ஓ,
உங்களுக்கு எப்படி எங்களோட சாப்பாடு பிடிச்சிருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா, இல்லை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அருமை. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அருமையான சாப்பாடு. சாப்பாட்டை விட அந்த சாப்பாடை கொடுக்குறார்கள், ரெண்டு கையால் சாப்பாடை கொடுக்குறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் எல்லா அன்னதானத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாட்டை வந்து மனோண்டு போட்டு போட்டு தூக்கி தூக்கி எறிஞ்சு எறிஞ்சாண்டு போகணும். ஆனால் அங்கே அந்த அந்த நிலைமை இல்லாமல் சாப்பாட்டுக்கான மரியாதையை கொடுக்குறது. சாப்பாடு கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை, அந்த சாப்பாட்டுக்குரிய மரியாதை கொடுக்குறதுன்றது விருப்பத்தக்க ஒரு விஷயம்.
ஆமாம்,
அது இங்கே நான் அந் அந் எப்போ சாப்பிட வலிக்கணும் அன்றையிலேருந்து இன்று வரையும் அதே மெயின்டைன் பண்ணி கொண்டு வரீங்க. திறமையானது. அதே மெயின்டைன் பண்ணணும். இது கடைசி வரையும் இதே மெயின்டைனில் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எந்த ஒரு மாற்றமும் செய்ய தேவையில்லை. இதே மெயின்டைன், இதே காணும். அதுதான் நான் எந்த ஒரு குறையும் இல்லை, எந்த ஒரு குறையும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை.
சாப்பாடில் எந்த குறையும் இல்லை. சாப்பாடு எப்படி சுத்தமாக சாப்பாடு தெரியுமா இங்கே?
நீ சூ சூப்பராக இருக்குது. வேறு வேறு லெவல். இதை விட சொல்கிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி அந்த நிலையிலே இருக்குது. நான் நாங்களும் எத்தனையோ மண்டபங்கள் சாப்பாடு கொடுக்குறோம், சாப்பாடு நாங்கள் செய்கிறோம். இந்த ரேஞ்சில் இல்லை.
சரி அண்ணா, ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி. ஓகே.
ஐயா, என்னென்னா நீங்கள் நீண்ட காலமாக எங்கள் மண்டபத்துக்கு வந்து போகிறீங்க, சாப்பிட்றீங்க, சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம். ஆமாம்,
எப்படி உங்களுக்கு எங்களோட சாப்பாடு எப்படி நல்ல டேஸ்ட்டாக சுவையாக இருக்குதா?
சாப்பாடு நல்ல தரமானதும் சுவையானதும் சுத்தமானதாகவும் இருக்குது. அதை விட இன்றைக்கு பரிபூர்ணமான ஒரு திருப்தியான சாப்பாடு. பாயசம், வடை, பப்பளம், அந்த கறிகள் ஐயா, கடலை குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு, உருளைக்கிழங்கு, பாவக்காய், பைத்தங்காய் சுண்டல், பூசணிக்காய் உருளைக்கிழங்கு, ரொம்ப திருப்திகரமான குடும்பத்துக்கு.
ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சாப்பாடு டேஸ்ட்டாக தான் இருக்குது.
ஓ ஓ எந்த
ஒரு ஒரு குறையும் இல்லை சாப்பாடில். ஏதாச்சும் நாங்கள் திருத்தணும் இல்லை எதுவும் செய்யணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, எந்த குறையும் இல்லை ஐயா.
அப்படி ஒன்றும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
அந்த குடும்பமும் அதில் உதவி செய்கிறார்களும் மேலும் மேலும் நல்ல நல்லா இருக்கணும்.
மற்ற உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறாக்கள் சந்தோஷமாக தெரியுமா உங்களுக்கு சாப்பாடு?
ஓ அவைகள் இந்த வீட்டு தாழ்வோ இல்லை முகம் நலிவான முறையிலும் அவைகளும் சந்தோஷம்.